கொண்டாடினியா?
ஆமாடா, நான் நல்லா கொண்டாடினேன். நீ எப்படி கொண்டாடினடா?
நானும் ஹாப்பியா கொண்டாடினேன்டா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன காணுமே.
அவங்க கண்டிப்பா வருவாங்கடா. நம்ம ரெண்டு பேரும் முதல்ல விளையாடுவோம், அவங்க அந்த மாதிரி சேர்ந்து விளையாடுவோம்.
நான் விளையாடுவதற்கு பபிள்ஸ் கொண்டு வந்திருக்கேன்.
சரிடா,
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்கடா.
வாங்க வாங்க.
எல்லாரும் கிறிஸ்துமஸ் சர்ச்சுக்கு போனீங்களா?
ஆமா, நாங்க சர்ச்சுக்கு ப்ரேயர் பண்ணோம். குடி பாத்தீங்களா?
ஆமா, பார்த்தோம். குடியில அழகா பண்ணி. இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருக்கும் கிறிஸ்து புறப்பட்டு கேக் தந்தாங்க.
ஆமா,
ஆமா, நம்ம ஸ்கூல் பக்கம் ஒரு பாட்டி இருந்தாங்களே, மிட்டாய் பாட்டி. அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லையா? நம்ம எல்லாரும் அந்த பாட்டியை போய் பார்க்க போவோமா?
ஆமா ஆமா, எக்ஸாம் டைம்ல அந்த பாட்டி காணவே இல்லை. நாங்களும் அந்த பாட்டியை போய் பார்க்க போமா?
ஆமா, அதுவும் நல்ல ஐடியா தான். பாட்டியை பார்க்க போகும்போது நம்ம வீட்டில் செய்த கிறிஸ்துமஸ் கிஃப்ட்டும் பண்டமும் கொஞ்சம் கொண்டு போலாமா?
ஓ, அதுவும் நல்ல ஐடியா தான்.
அப்ப வீட்டுக்கு போய் ரெடி ஆகிட்டு 10 நிமிடத்துல வந்துருங்க.
ஹாய் பாட்டி, நல்லா இருக்கீங்களா?
பாட்டி, எப்படி இருக்கீங்க?
பேராண்டிகளா, நான் நல்லா இருக்கேன். நீங்க எதுக்கு இங்க வந்தீங்கடா?
பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டார். அதனாலதான் நாங்க எல்லாரும் அவங்கள பார்க்க வந்தோம். பாட்டி, உங்களுக்கு நாங்க கிறிஸ்துமஸ் கிஃப்ட் கொண்டு வந்திருக்கோம், என்னங்க? பாட்டி, உங்களுக்கு நான் எங்க வீட்டுல செய்த பண்டமும் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஐயோ செல்லங்களா, பாட்டி மேல இவ்வளோ பாசமா? இது பாட்டியோட கிஃப்ட்.
பாட்டி, நாங்க போயிட்டு வரோம், பாய்.
பத்திரமா போயிட்டு வாங்க செல்லங்களா, பாய்.
பாட்டியை பார்க்க போனோம்ல, பாட்டி எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க.
ஆமாடா, நம்ம வீட்லயும் பேரண்ட்ஸ் சொல்படி கேட்டாங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க.
பேரண்ட்ஸ் கிட்ட செல்போனுக்கு அடம் பிடிக்க கூடாது.
நல்லா படிக்கணும்.
பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
குடும்ப நலத்திற்கு பிரேயர் பண்ணணும்.
பிறருக்கு உதவி செய்யணும்.
உறவினர்களை நேசிக்கணும். இப்படியெல்லாம் நாம நடந்தா நம்ம வீட்டிலையும் சந்தோஷம் எப்போதும் இருக்கும். சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கை பாதி பலம்.
வாழ்க்கையின் பாதி பலம்.
சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர் ஏது பலம்?
சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கை பாதி பலம். சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம்? We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas. We wish you a Merry Christmas and a Happy New Year. And a Happy New Year. And a Happy New Year. நன்றி, வணக்கம்.